புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் அது என்ன ஆயிற்று என்று கேட்டாயா என்று கேட்டார்கள் அம்மாவர்கள் அண்ணாவின் பிறந்த நாளிலே நீங்கள் தொடங்கி வைத்திருக்கிறீர்கள் பேரறிஞர் அண்ணாவினுடைய அண்ணாவின் பள்ளியிலே படிக்கிற கல்லூரியிலே படிக்கிற பாலிடெக்னிக்கிலே படிக்கிற அந்த மாணவ செல்வங்களுக்கு மடிக்கணி தருவேன் என்று நான் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன் அதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் அண்ணா பல்கலைக்கழகம் ஒரு காலத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிச்சுன்னு சொன்னா நமக்கு மிகப்பெரிய கௌரவம் இப்ப பெண் எந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் சொன்னா அந்த பிள்ளைகளுடைய கற்புக்கே சந்தேகம் வரக்கூடிய ஒரு பரிதாப நிலையை ஒரு அவல நிலையை உருவாக்கிய அரசு திமுக அரசு புரட்சி தமிழா எடப்பாடியார் கேட்கிறார் அந்த பெண் குழந்தை சரிங்களே என்ன அர்த்தம் இனிமேல் பாதிக்கப்படுறவங்க யாரும் புகார் கொடுக்க கூடாது என்று எச்சரிக்கை செய்கிறீர்களா ஆனால் என் வணக்கத்திற்குரியவர்களே பெரியோர்களே இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்திலே சொல்லி இருக்கிறார்கள் காவல்துறை அந்த முதல் தகவல் அறிக்கையை வெளியிட்டதற்கு காவல்துறை தான் பொறுப்பு இந்த கையாளகத்தனம் என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம் இந்த ஸ்டாலின் காவல்துறை கண்டு நாங்கள் சொல்லல அண்ணா திமுக மேடையில் சொல்லல உச்ச நீதிமன்றத்திலே மாண்புமிகு நீதி அரசு வழக்கறிஞர் பெண் வழக்கறிஞர் வரலட்சுமி அவர்கள் எடுத்து சென்றதற்கு பிறகு நீதி அரசர்கள் சொல்லுகிறார்கள் இந்த காவல்துறை முன்னுக்கு பின்னாக முரணாக அவர்கள் விசாரணையை செய்து கொண்டிருப்பதிலே நம்பிக்கை இல்லை ஆகவே மூன்று பெண் ஐ பி எஸ் அதிகாரிகளை அந்த குழுவை நாங்களே அமைக்கிறோம் அவர்கள் தான் விசாரிப்பார்கள் அவர்கள் அவர்களே பாதிக்கப்பட்டவர்களுக்கு தண்டனை பெற்று தருவார்கள் என்று நீதிபதிகள் நீதி அரசர்கள் சொல்லுகிறார் என்று சொன்னால் வெக்கம் இல்லாத முதலமைச்சர் ராஜினாமா செய்து போக வேண்டாமா இந்த மக்கள் மன்றமும் இந்த நீதிமன்றமும் இந்த அரசின் மீது நம்பிக்கை வந்ததற்கு பின்பு உங்களுக்கு எதற்கு முதலமைச்சர் பதவி கேட்பது இந்த தமிழ்நாட்டு மக்கள் மண் தலை நிற்பதற்காக உருவாக்கப்பட்ட அண்ணாவின் கொடி இன்றைக்கு உலக தொலைக்காட்சிகளிலே அந்த இருவண்ண கொடியை கட்டிக்கொண்டு பாலியல் வன்கொடுமைக்கு பாதுகாப்பாக அந்த கொடியை பயன்படுத்துகிற ஒரு கேவலமான நிலையை இந்த தமிழ்நாடு சந்தித்து என்றால் இனியும் முதலமைச்சர் பதவியிலே ஒட்டி கொண்டிருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே வெக்கமில்லை இல்லை இல்லை உதயகுமார் கேட்கல இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஸ்டாலினை பார்த்து கேட்கிறார்கள் ஆறாம் தேதி இந்த திருநெல்வேலிக்கு வருவதாக தச்சை ராஜா சொன்னார் சுதா பரவல் சொன்னார் இந்த உதயகுமார் சாமானிய தொண்டன் கேட்கிறேன் உண்மையிலே நீங்கள் மக்களை நேசிப்பவராக இருந்தால் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று இந்த திருநெல்வேலி மக்களின் சார்பில் இன்றைக்கு பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கிற தாயும் தந்தையும் வயிற்றில நெருப்பை கட்டி கொண்டு இந்த அரசிலே பெண் குழந்தைகளுக்கு மகளிர்களுக்கு தாய்மார்களுக்கு என் அருமை தம்பி மருந்து சொன்னானே சிறுமிக்கும் பாதுகாப்பு இல்லை பாட்டிக்கும் பாதுகாப்பு இல்லை பாட்டிய கூட உடம்பு மாட்டாங்க இந்த கேவலமான பொழப்பு எதுக்கு உனக்கு அந்த டெண்டர் கோர போதும் எதிர்ப்பு தெரிவிக்கல சட்டத்தை திருத்துற போதும் எதிர்ப்பு தெரிவிக்கல அந்த தட்டு திட்டத்தை ரத்து செய்யணும்னு கடிதம் எழுதலை ஆனால் திட்டத்தை ரத்து செய்த உடனே அதுக்கு நான் தான் காரணம் இதுதான் கிராமத்தில் சொல்லுவாங்க கல்யாணம் விட வந்தால் மாப்பிள்ளா இருக்கணும் இளவு விட இருந்தால் புலமா இருக்கணும் இப்ப புலமா தான் ஸ்டாலின் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இந்த தமிழ்நாட்டில் ஏற்பட்டுருக்கும் மாலை எனக்குத்தான் விட வேண்டும் என்று சொல்லுகிற முத்துவே கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே இந்த திட்டம் ரத்து செய்வதற்கு இன்றைக்கு நீங்கள் துளி கூட பங்களிப்பு ஆற்றவில்லை என்று பகிரங்கமாக இந்த திருநெல்வேலி சிமையில இந்த சாமானிய தண்டன் உதயகுமார் குற்றம் சாட்டுகிறேன் உங்களுக்கு துணிவு இருந்தால் திராணி இருந்தால் தகுதி இருந்தால் இந்த திட்டம் ரத்துல நீங்கள் பங்கேற்பு பங்களிப்பு ஆற்றிருந்தால் உங்கள் அரசு பேசல தமிழகத்தில் மிகப்பெரிய பேராபத்து சூழ்ந்திருக்கிறது நாம் போராடி பெற்ற சுதந்திரம் போய் இருக்கிறது நம் முன்னோர்கள் நம்முடைய உயிரை தியாகம் செய்து ரத்தத்தை சிந்தி நம்மை காப்பாற்றி கொடுத்தார்களே பெற்றுக் கொடுத்தார்களே அந்த ஜனநாயகம் பகிரங்கமாக என் பேரன் தான் வருவான் என் பிள்ளை தான் வருவான் நான் தான் வருவேன் என் தாத்தா தான் வருவான் என் கொள்ளு பேரன் தான் வருவான் என்று ஒருத்தன் அறிவிக்கிறான் என்று சொன்னால் மக்கள் முட்டாள்கள் அல்ல மடையர்கள் அல்ல இந்த சுதந்திரம் போராடி பெற்ற சுதந்திரம் மீண்டும் நம்முடைய உரிமை நிலைநாட்ட ஜனநாயகத்தை காப்பாற்ற ஒரு இரண்டாவது சுதந்திர போர் பிரகரணம் இந்த தமிழகத்தில் Sitamara ya, ya da parti Öyle ya, por